ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? கதையோட தலைப்பை நான் கடைசியாக தான் சொல்ல போறேன். அதுவும் இந்த கதைக்கு தலைப்பு நம்ம கூட வச்சுக்கலாம். சரி, கதையை பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
காலத்துல மரங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு விறகு வெட்டி கோடாலியோட காட்டுக்கு போனான். கொஞ்சம் தூரம் போனா ஒண்ணுமே இல்லை. அப்புறம் அப்படியே நடந்துக்கிட்டே ரொம்ப தூரம் போய்க்கிட்டான். அப்போ ஒரு தேக்கு மரத்தை பார்த்தான். கோடாரியால ஓங்கி வெட்ட போனாங்க பாருங்க. நிறுத்து, என் பட்டைகள் இன்னும் முதிரவே இல்லையே அப்படின்னு சொல்லி தேக்கு மரம் சொல்லுச்சு. விறகு வெட்டிக்கு ஐயோ பாவம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போனான். அங்க ஒரு நாகமரம் இருந்துச்சு. அதை வெட்ட போனான். நில்லு நில்லு நில்லு, என் கிளையில உட்காந்து வானம்பாடி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு, நீ என்ன வெட்டினா அது பறந்து போயிரும்ல அப்படின்னு சொல்லி அந்த நாகமரம் சொல்லுச்சு. அவனுக்கு மறுபடியும் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. அதனால அந்த மரத்தையும் விட்டுட்டு அவன் புங்க மரத்துக்கிட்ட போனான். அதை வெட்டுறதுக்கு அந்த கோடாலிய ஓங்குனா உடனே ஒரு சத்தம், நில்லு, நான் கோடை காலத்துலையும் குளிர் காலத்துலையும் பசுமையாக இருப்பேன், அது மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் நிழல் தாரேன், நான் இல்லைன்னா காடு காடாக இருக்காது அப்படின்னு சொல்லிருச்சு. விறகு வெட்டி எல்லா மரத்தையும் பார்த்து வருத்தப்பட்டுட்டு ரொம்ப வருத்தத்தோட வீடு திரும்பினா. வர்ற வழியில ஒரு குள்ளமான தாத்தா இதில் வந்தாரு. அவரு கையில ஒரு தங்க கோலு வச்சிருந்தாரு. உடனேயே அந்த விறகு வெட்டி பக்கத்துல போய் அவர் சொன்னாரு, நான் தான் காட்டோட தந்தை, என் குழந்தைங்கள்லாம் நீ வெட்டாம காப்பாத்தினீல, நன்றி. இந்த மந்திர கோலை வச்சுக்கோ, நீ என்ன கேட்டாலும் இது கொடுக்கும், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை அப்படின்னு சொன்னாரு. என்ன அப்படின்னு சொல்லி விறகு வெட்டி கேட்டான். அளவுக்கு மீறி ஏதாவது கொடுக்க சொல்லி கேட்காத அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு விறகு வெட்டியும் மந்திரக்கோலை வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போனான். அருகில ஒரு கரையாம்புத்து இருந்துச்சு. அது மேல மந்திரக்கோலை வச்சானா 3 முறை அப்படியே சுத்தி விட்டுட்டு எனக்கு ஒரு மாட்டு தொழுவம் வேணும்னு சொன்னான். அடுத்த நாள் காலையில அவன் வீட்டுக்கு எதிரில் புத்து இருந்த எறும்புகள் கட்டிய மாட்டு தொழுவம் காணப்பட்டுச்சு. இப்படியே சிலந்திகள் அவனுக்கு துணி நெஞ்சிச்சு, மண்புழு நிலம் உழுந்துச்சு, எறும்புகள் விதை விதைச்சிச்சு, எலிகள்லாம் அறுவடை செஞ்சுச்சு.
மரங்கள் அவனுக்கு பழம் கொடுத்துச்சு. தேனீக்கெல்லாம் அவனோட வீட்டு மந்தையில தேனை கொண்டு வந்து சேர்த்துச்சு. இரும்பு சட்டி அவனுக்கு சாப்பாடு தயார் செஞ்சு கொடுத்துச்சு. இப்படி அவன் வருஷம் பூரா நல்லா வாழ்ந்துட்டு வந்தான். அவனோட சந்ததியும் பல மடங்கு பெருகுச்சு. பிள்ளைகள் பேரம்பிள்ளைகள்னு ஒருவர்கிட்ட இருந்து ஒருவர் அந்த மந்திரக்கோள் கை மாறிக்கிட்டே போச்சு. கடைசியில ஒரு முட்டாள் கைக்கு அந்த மந்திரக்கோள் வந்து சேர்ந்துச்சு. அப்போ கடுமையான குளிர்காலம். அந்த முட்டாள் குளிர்ல நடுங்கிட்டு இருந்தானா. அப்போ அவன் குளிரை போக்குறதுக்கு ஒரு கம்பளி போர்வையே கேட்டிருக்கலாம், அல்லது அவனோட குளிரை போக்குறதுக்கு ஒரு நெருப்பு கேட்டிருக்கலாம். அவன் எதையும் கேட்காம வானத்தை நோக்கி 3 முறை மந்திரக்கோலை சொல்லிட்டு, சூரியனே என் முதுக சூடுபடுத்து அப்படின்னு சொன்னானா. உடனே சூரியன் ரொம்ப வெப்பமுள்ள கிரணங்களை ஃபுல்லா பூமிக்கு அனுப்பி அவனோட பண்ணையே தீப்பிடிச்சு இருந்துச்சு. மந்திரக்கோலம் எல்லாமே உருகிருச்சு. மரங்கள்லாம் பயந்து போய் வாயை அடைச்சிருச்சு. அன்னையிலிருந்து அது பேசுறதையே மறந்துருச்சு. அன்னையிலிருந்து தான் மரங்கள்லாம் பேசுறது இல்லையா. பார்த்துக்கோங்களேன், பேசின மரம் இப்ப பேசாம ஆயிடுச்சு. காரணம் யாரு? முட்டாளா இருந்த ஒருத்தனால அந்த மரங்கள்லாம் தன் பேச்சையே நிறுத்திக்கிருச்சாம். என்ன குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி, தலைப்பு என்ன தலைப்பு கொடுக்கலாம் இதுக்கு? பேசாத மரங்கள்னு கொடுக்கலாமா? இன்ன வரைக்கும் ஏன் மரங்கள் பேசுவதில்லைன்னு கூட கொடுக்கலாம் இல்லடா? சரி, உங்களுக்கு என்ன தலைப்பு பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வாய்மொழி கதைகள்ன்ற புத்தகத்தில் பாரதி பாலன் ஐயா அவர்கள் எழுதின இந்த கதைக்கு அவர் கொடுத்த தலைப்பு பேசாத மரங்கள். ஏற்கனவே வாய்மொழி கதைகள்ன்ற புத்தகத்திலிருந்து நிறைய கதையை நாம பார்த்துருக்கோம். பாரதி பாலன் ஐயா நிறைய புதினம் சிறுகதையெல்லாம் எழுதுறவங்க அப்படின்னு சொல்லி நாம கேட்டிருக்கோம், அப்படி தானடா? அது மட்டும் இல்லை, இவருடைய படைப்புகள் பல்கலைக்கழகத்திலையும் தன்னாட்சி கல்லூரிகள்லையும் பாடத்திட்டமாக வச்சிருக்கிறாங்க. இவருடைய படைப்புகளை ஆய்வு செஞ்சு 35 மாணவர்கள் பட்டம் பெற்றிருக்கிறாங்களாம். பார்த்துக்கோங்க, எவ்வளோ உயர்ந்த சிறப்பான எழுத்தாளர். அவருடைய கதையை நாம இன்னைக்கு இந்த யூடியூப்ல அது அத்தை சொல்லி கேட்கறது பெரிய விஷயம் இல்லைடா. ஒரு பெரிய எழுத்தாளர் எழுதினிய புத்தகம் இன்றைக்கு உங்களுடைய வீட்டில் அத்தையுடைய குரல் மூலமா ஒலிக்குது இல்லடா? சரி, கதையை கேட்கறதோட விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவாடா குட்டீஸ்? அத்தை அடுத்த கதையில உங்களை நேருக்கு நேராக சந்திக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டபடி கோழி குஞ்சு பாடலும் உங்களுக்கு நான் யூடியூப்ல போட்டிருக்கேன். அது நிறைய பேர் ஷேர் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை, பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஓகேவாடா குட்டீஸ்? அத்தை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். அதுவரை எப்பயும் சொல்கிறது தான், சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவாடா குட்டீஸ்? பாய்.